யாழ்ப்பாணத்தில் செயற்பட்டு வந்த ஆவா குழுவின் தலைவன் என கூறப்படுகின்ற நபர் கனடாவில் கைது செய்யப்பட்டிருப்பதாக தற்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இலங்கை மற்றும் பிரான்சில் பல கொலை சம்பவங்களுடன் தொடர்பட்ட சந்தேக நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக விரிவாக பார்க்கலாம். இலங்கை யாழ்ப்பாணத்தில் ஆவா குழுவின் தலைவன் என கூறப்படுகின்ற நபர் கனடாவிற்கு சென்ற வேளை கனடா பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. முப்பத்தி இரண்டு வயதுடைய நபர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவர் இலங்கையில் பல கொலை சம்பவங்களுடன் தொடர்புபட்டவர் என்றும் இவர் தொடர்பாக இலங்கை பாதுகாப்பு படையினர் சர்வதேச பிடியாணையை பிறப்பித்திருந்ததாகவும் கூறப்படுகின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் தான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டளவிலே அவர் இங்கிருந்து வெளிநாட்டுக்கு சென்றிருந்தார். இந்த நிலையில் அவர் பிரான்ஸ், அமெரிக்கா போன்ற நாடுகளில் வசித்து வந்த நிலையில் பிரான்சில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஒரு கொலை சம்பவத்துடன் தொடர்பட்டவர் என்று அவர் தேடப்பட்டிருக்கின்றார். இவ்வாறான பின்னணியில் தான் இவர் தற்பொழுது கனடா சென்ற நிலையில் கனடா பாதுகாப்பு படையினரால் அவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கனடா பாதுகாப்பு படையினர் அவரை விசாரணைக்கு உட்படுத்திய நிலையில் தொடர்ந்து பிரான்ஸ் அரசிடம் அவர் ஒப்படைக்கப்படுவார் என்று கூறப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பான செய்திகள் தற்பொழுது வெளியாகி இருக்கின்றது. இலங்கையில் ஆவா குழு எனப்படுகின்ற ஒரு குழு பல நாட்களாக அச்சுறுத்தலாக இருக்கின்றதென மக்கள் பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வந்தார்கள். இவ்வாறான சூழ்நிலைத்தான் அந்த குழுவின் தலைவன் என கூறப்படுகின்ற நபர் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இலங்கையில் முக்கியமாக யாழ்ப்பாணத்தில் இவ்வாறான செயற்பாடுகள் கடந்த காலங்களில் அதிகமாக இடம்பெற்றது. தற்பொழுதும் அவ்வப்போது இடம்பெற்று வருகின்றது. இங்கே ஒரு கொலை சம்பவத்துடன் ஈடுபட்டு விட்டு வெளிநாட்டுக்கு தப்பிச் சென்று விடலாம் என்கின்ற எண்ணம் இங்கு இருக்கின்றவர்களுக்கு இருக்கின்றது. அப்படியானவர்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகின்ற வகையிலே இந்த கைது அமைந்திருக்கின்றது என்று பலரும் பல கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றார்கள். மீண்டும் ஒரு காணொளி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.